இப்பவும் இல்லை, ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள தான் கணக்கு. நவீனுக்கு இருக்கு, தரமாக பண்ணுவோம், பயங்கரமாக இருக்கும். பசுபதி பாண்டியன் தோட்டாதடா டேய்.
தம்பி, இந்த கூலிக்கு மாறு அடிக்கிற தம்பிக்கு தான் இந்த பதில். ஏன்டா தம்பி, நீ வந்து பத்தாந்தேதி நாள் குறிச்சிருக்கியாடா? ஏன்னா ஜனவரி பத்தாந்தேதி நவீன் தேவன் பாண்டியனுக்கு நாள் குறிச்ச மாதிரிலாம் போட்டு தர்றேன். ஆ, அவனுக்கு இந்த பதிவு. நவீன் தேவர் பாண்டியனுக்கு வந்து கண்டிப்பாக அந்த இவனை மாதிரி சில்லறைகள் வந்து இந்த மாதிரி வலைதளங்களை போட்டுட்ருக்காங்க. நவீனுக்கு வந்து கண்டிப்பாக முழுக்க முழுக்க பாதுகாப்பு கொடுக்கணும் நவீன் தேவன் பாண்டியனுக்கு. இந்த வலைதளங்களில் இவன் எப்படி போட்டு வச்சிருக்கான் பாருங்க. இவன் நாள் குறிச்சிருக்கானா? இவன் வந்து நீதிபதி மாதிரி என்னமோ எல்லாம் பூரா சட்டமே தெரிஞ்ச மாதிரி. இவனை தூக்கி சீக்கிரம் சிறையில் அடிச்சு விடுங்க. தேவரின மக்களுக்கு வர வர பாதுகாப்பே இல்லை. இப்போ பப்ளிக்காகவே பட்ட பகல்லே கத்தியை தூக்கிலாம் கட்டிட்டு திரியான் இவன்லாம். இவன் எந்த ஊர் என்னானே எனக்கு ஒன்றுமே புரியலை. இவனை இதெல்லாம் உண்மையை சொல்ல போனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், தேவரின மக்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போச்சு. பப்ளிக்கில் சொல்கிறேன், சவால் விட்டு சொல்லிட்டேன், ஜனவரி பத்தாம் தேதி இவர் நாள் நாள் குறிக்கிறாராம். ஆ, அந்த வந்து நீதிபதி சொல்லுவாங்க தீர்ப்பு, சரியா? அது கேஸெல்லாம் ஓடி சரியா. நீ என்னமோ பெரிய இவன் கணக்கு என்னமோ கத்தி எடுத்து குத்துவேன்னு சொல்லி பட்ட பகலை மிரட்டுறியே. ஆ தம்பி, கண்டிப்பாக உன் மேலே நடவடிக்கை.